மழையடிக்கு சிறு பேச்சு, வெயில் அடிக்கு ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடன் வரக்கூடுமோ? உசிரென்னோட இருக்கையில்.
Hi my friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Saturday vlog இது வந்து மதிய லஞ்சுக்கு வந்து கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு கத்தரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூனி மீன் கருவாடு தான் நாங்கள் இன்றைக்கி எடுத்திருக்கோம். கூனி மீன் கருவாடை நல்லா வெந்நிலையும் அலசிட்டு 2-3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நீங்கள் ஆட் பண்ணுற கருவாடு இருக்குல்ல, அது வந்து நல்லா மித்த காய்கறிகளோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அதாவது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி 2 ஸ்பூன், மல்லிப்பொடி 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுக்கணும். ஒரு உள்ளி, 2 உள்ளி, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் போட்டு நல்லா தேங்காவையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கணும். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அந்த தேங்காவையும் போட்டுட்டு புளி கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கிறதுனால இப்போ அரை தக்காளி பழம் போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி புளியை வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த கொதி வரும்ல கருவாட்டு குழம்புல, ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அது கூடால உப்பையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு காம்பினேஷன் முட்டை தான் சூப்பராக இருக்கும். அந்த முட்டையை அவிச்ச உடனே கவி நான் தான் உடைப்பேன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டா. அவள் தான் ஃபுல் முட்டையுமே உடச்சி கொடுத்தா. நான் எப்போதும் மார்னிங்கே மித்த வேலை கிச்சன் வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டையும் நல்லா தூத்தாதான் எனக்கு அந்த டேயே ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் அதை பண்ண முடியல. ஏன்னா காலையிலே ஸ்கூலுக்கு போனதுனால, பேரண்ட்ஸ் மீட்டிங்னு ஸ்கூலுக்கு போனதுனால லேட் ஆகிடுச்சு. வந்ததுக்கப்புறம் மாமி சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கும் வேலை பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை க்ளீன் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த Saturday தானே ஆகுது, இனி தீபாவளிக்குள்ளே இனி ஃபுல் வீடையும் மாப் போடணும். அது வரைக்கும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தினம் தினம் ரொம்ப வேலை பார்க்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா தான் அந்த வேலை வந்து ஃபுல்ஃபில் ஆகும்னு நினச்சிக்கோங்களேன். மொத்தத்திலே எனக்கு வந்து எங்கே போயிட்டு வந்தாலும் ஞாபகமே வீட்டு மேலே தான் இருக்கும். அதுவும் வீடு கூட்டாமலாம் போயிட்டேன்னா எப்பண்டா வீட்டுக்கு வருவோம், வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்ப்போன்னு தான் தோணிகிட்டே இருக்கும். எனக்கு எப்போதுமே வீடு சுத்தமாக இருந்தால் தான் சாப்பிடவே தோணும், அந்த மாதிரி டைப்பு. அப்புறம் அன்றைக்குள்ளே கொஞ்சம் துணி நேற்று போட்டிருந்த துவைச்சி போட்டிருந்த துணியெல்லாம் மடித்து வச்சிட்டு இருந்தேன். அன்னன்னைக்கு உள்ள துணியை அன்னன்னைக்கு துவைச்சி மடித்து வச்சிட்டோம்னாலே அவளோட வேலையெல்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். மொத்தத்திலே நான் அப்படி தான் என்னோடய துணி வீட்டில் வந்து துணியையும் அழுக்கு துணியையும் போட மாட்டேன். அங்கங்கே குப்பையாக இருந்தாலும் உடனே க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால் க்ளீனிங் வேலை கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டிகிட்டு மேட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். காலையிலே மாமா கொண்டு போய் கவியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாங்க. என்னையும் கவியையும் கூப்பிட்றதுக்கு அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. பக்கத்தில் தான் ஸ்கூலு. நடந்து வந்துடும்னு வந்தது பெரிய தப்பாக போச்சு. அவ்வளோ ஒரு வெயில், நடக்கவே முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கவியும் பாவம் அவளை கீழே விட்டு நடக்கிறத விட நான் ஒரு கேப் வச்சுட்டு போயிருந்தேன் அவளுக்கு. அதனால் அவளை இடுப்பில் தூக்கிக்கிட்டே வந்தேன். கொஞ்சம் டயர்டாகி போச்சு. அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு டஸ்ட்பினில் சேர்ந்துருந்த குப்பையெல்லாம் தட்டிட்டு வரேன்னு போயிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, வீட்டை சுற்றி எங்கள் இடங்கிறதுனால எங்கேனாலும் நம்ம குப்பையெல்லாம் தட்டிட்டு எரிச்சிக்கலாம். அதனால அது ஒரு நல்ல இதாகி போச்சு. அப்புறம் எடுத்த டஸ்ட்பின் எல்லாம் கழுவி போட்டுட்டு பாட்டிக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டுட்ருக்கையில் பாட்டி சொன்னாங்க, காலையிலே உன் மூவா இதில் உட்காந்து பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தா நீ பாத்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் கதை விட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் என்னதுனாலும் சேர்ந்து சேர்ந்து சிரித்து பேசி, அது பிரச்சனைனாலும் சரி ஹாப்பியான 3 நாள் சரி, எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசையில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். மொத்தத்தில் ஃபேமிலி கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுக்கப்புறம் பாட்டிக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு, இந்த கருவாட்டு குழம்புக்குள்ளே முட்டை கண்டிப்பாக வச்சு சாப்பிட்டா தான் ருசியாக இருக்கும். அது அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பாட்டிக்கும் மாமி கொண்டு போய் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. பாட்டி பயங்கரமாக சுடுது, நான் கொஞ்சம் கழித்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால பாட்டி கருவாட்டு குழம்புன்னொடனே பாட்டி உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதை சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன், என்ன பாட்டி கருவாட்டு குழம்புனா இப்போ மட்டும் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா வேண்டான்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நானும் கருவாட்டு குழம்புனா நல்லா பிடிக்கும்ல, வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நான் இப்படி சாப்பிட மாட்டேன், கருவாட்டு குழம்பு விரும்ப மாட்டேன். மேரேஜ்க்கு அப்புறம் இந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் திருநெல்வேலி ஸ்டைல்லலாம் நம்ம வச்சோன்னா நம்ம வந்து தாளித்து வைப்போம் திருநெல்வேலி ஸ்டைலில். இவங்க வந்து எல்லாமே கூட்டி கூட்டி வைப்பாங்க. ஆனால் இந்த கருவாட்டு குழம்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதுவும் நம்ம காய்கறியெல்லாம் ஒதுக்கி வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்காது, எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கவி வந்து இளநி வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அதனால அவங்க தாத்தா அவளுக்கு இளநி வெட்டி கொடுத்தோட அவளுக்கு பயங்கர ஹாப்பி ஆகிட்டு இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி காமிச்சிட்டே இருந்தா ஒவ்வொருத்தர்கிட்டே, அங்கே பாருங்க பாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி டே போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.